தனுசு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். தனுசு எதிர்பாராத சில உதவிகள் மூலம் செய்கின்ற முயற்சிகளில் மாற்றமும் உத்வேகமும் ஏற்படும். செயல்பாடுகளில் வேகமும் அதற்குண்டான ஆதரவும் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வாக்கு சாதுரியம் மூலம் பலரின் மனதையும் எண்ணத்தையும் ஈர்ப்பீர்கள். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதில் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். குரல் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதில் கவனம் வேண்டும். நெருக்கமானவர்களிடம் விவேகத்தை கையாள்வது நல்லது. மற்றவர்கள் கூறும் கருத்துகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவது உங்கள் மீதான நன்மதிப்பு மேம்படுத்தும். புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கிய சிக்கல்கள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். சிந்தனை போக்கில் சற்று கவனம் செலுத்தவும். எளிதில் செரிமானம் ஆகும் உணவுகளை எடுத்துக் கொள்ளவும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். பெண்கள் பெண்கள் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்பொழுது பெரியோர்களின் கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது உங்கள் மீதான நன்மதிப்பை மேம்படுத்தும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். செல்வச் சேர்க்கையும் பொருள் வரவும் அதிகரிக்கும். எதிர்மறை சார்ந்த எண்ணங்கள் படிப்படியாக குறையும். தாய்வழி உறவுகளிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் மதிப்புகள் அதிகரிக்கும். பழைய நினைவுகள் மூலம் செயல்பாடுகளில் சிறு காலதாமதம் உண்டாகும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பாராத சில மாற்றமான சூழ்நிலைகள் காணப்படும். மாணவர்கள் மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் புதுவிதமான ஆர்வமும் எண்ணங்களும் உருவாகும். பாடங்களை ஒன்றுக்கு இரண்டு முறை எழுதி பார்ப்பது நல்லது. மறதி பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். கவிதை கட்டுரை தொடர்பான போட்டிகளில் பங்கு பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். ஆராய்ச்சி சார்ந்த செயல்பாடுகளில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோக பணிகளில் தவறிய வாய்ப்புகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகள் குறித்த தெளிவுகள் கிடைக்கும். பணிகளில் ஏற்ற இரக்கமான சூழல் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். செலவுகளின் தன்மைகளை அறிந்து செயல்படுவது மேன்மையை ஏற்படுத்தும். சக ஊழியர்கள் மீதான பொறாமையை குறைத்துக் கொள்வது நல்லது. இணையம் சார்ந்த துறைகளில் லாபகரமான சூழல் உண்டாகும். வியாபாரிகள் கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லவும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். வியாபார கிளைகளை பெருக்குவது தொடர்பான உதவிகள் ஏற்படும். ஒப்பந்த செயல்களில் கவனம் வேண்டும். மறைமுக நுட்பங்களை சூழ்நிலை அறிந்து பயன்படுத்துவீர்கள். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் ஏற்படும். பிற மொழி பேசும் மக்களின் அறிமுகங்கள் மூலம் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். கலைஞர்கள் கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான சிந்தனைகளும் அதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். துறை சார்ந்த மூத்த கலைஞர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். செல்வமும் செல்வாக்கும் கூடுவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த வருவாய் கிடைக்கும். சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தை ஈடேறும்.
அரசியல்வாதிகள் மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். கட்சி நிமித்தமாக எதிர்பார்த்திருந்த சில இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். மற்றவர்கள் பற்றிய கருத்துகளை கூறும்போது தகுந்த கோப்புகளை கையாள்வது நல்லது. திடீர் பயணங்கள் மூலம் தூக்கமின்மையும் உடலில் சோர்வும் ஏற்பட்டு நீங்கும். வழிபட வேண்டிய தெய்வம் குலதெய்வம். குறிப்பு: இவையாவும் பொது பலன்களாகும்.